வணக்கம்.
நல்லா இருக்கு சார்.
மெல்பர்னுக்கு வந்ததில் ரொம்ப சந்தோஷம். இத்தனை நாள் நீங்கள் வந்து உங்கள் வீடியோஸ் எல்லாம் நான் வந்து வீடியோவில் பார்த்துருக்கேன். நான் இப்போ நேரடியாக பார்க்கறதுல ரொம்ப சந்தோஷம். ஸோ மெல்பர்ன் வாழ் தமிழர்கள் சார்பாக சில கேள்விகள் உங்ககிட்ட கேட்கலான்னு இருக்கேன். மெல்பர்ன் வாழ் தமிழர்கள் மட்டும் இல்லை, இந்தியாவை விட்டு கடல் கடந்து வாழக்கூடிய தமிழர்களுக்கு இருக்கக்கூடிய சில சந்தேகங்களை உங்ககிட்ட கேட்டு அதுக்கான பதிலை கேட்கலாம்.
கேளுங்க, தாராளமாக கேளுங்க.
எனக்கு மாத்திரம் இல்லை, இது எல்லா தமிழர்களுக்கும் உதவும் அப்படிங்கிற இது நோக்கத்தில் கேட்குறேன் ஜி. முதல்ல இப்போ 8-12 சுபத்துவத்தை பற்றி நீங்கள் விளக்கி இருக்கிறீங்க. இந்த நூற்றாண்டு இல்லை, எத்தனை நூற்றாண்டு ஆனாலும் நீங்கள் சொன்ன அந்த விதி மாறாது,
கண்டிப்பா அது ஒரு ஜோதிட உண்மையா இருக்கும்.
அது ஒரு உண்மை. அதே போல் நீங்கள் சொன்ன அந்த 10 பொருத்தம் அப்படிங்கிற குப்பை அது களையப்பட வேண்டியது நீங்கள் இவ்வளோ வீடியோவில் சொல்லியிருக்கிறீங்க. அதையும் எத்தனை நூற்றாண்டு ஆனாலும் நீங்கள் சொல்கிற உண்மை அப்படின்னு நிலைத்திருக்கும். இப்போ உங்ககிட்ட வர்றது மாத்திரம் இல்லை, பல பேர்கிட்ட வர்ற முதல் கேள்வி என்னன்னாக்க, நான் வெளிநாடு போவேனா அப்படிங்கிற ஒரு சந்தேகத்துக்கு நீங்கள் ஒரு நிவர்த்தி கொடுத்துருக்குறீங்க ஜோதிட ரீதியாக. இப்போ அடுத்த ஜெனரேஷன் வெளிநாட்டில் போய் செட்டில் ஆனவங்க அடுத்த ஜெனரேஷனுக்கு என்ன மாதிரி இருக்கிறவங்களுக்கு இருக்கக்கூடிய பெரிய சந்தேகம் என்னன்னா, இப்போ வந்து நார்த் ஹெமிஸ்பியர் சதர்ன் ஹெமிஸ்பியர் ரெண்டு இருக்கு. இப்போ வெளிநாட்டில் இருக்கக்கூடியவங்க, இப்போ ஆஸ்திரேலியா நாங்கள் இருக்கும்போது உங்களுக்கு சம்மராக இருக்கும்போது எங்களுக்கு வின்டர், எங்களுக்கு குளிர்காலமாக இருக்கும்போது உங்களுக்கு சம்மராக இருக்கு. அப்போ சூரியனை வைத்து பார்க்கும்போது சில சந்தேகங்கள் இருக்கு. மேஷத்துல சூரியன் உச்சம்னா நாங்க எதை எடுத்துக்கணும்?
இது நம்ம மெல்போர்ன் டிஸ்கஸ்லேயே இதை பற்றி நீங்கள் கேட்டீங்க, நான் கொஞ்சம் லேசாக விளக்குனேன்னு நினைக்கிறேன்.
ஆமா ஆமா
8-12 சுபத்துவ பற்றி நான் சொல்ல தேவையில்லை.
ஆமா.
இந்த 10 பொருத்தம் குப்பை அப்படின்னு நீங்கள் ஒரு சொன்னதை வந்து என்னுடைய வார்த்தையை நீங்கள் அப்படியே சொல்கிறீங்க. எனக்கு உண்மையில ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
ம்
ஏன்னு சொன்னால் பல காலமாக நட்சத்திரங்களுக்குள்ள மட்டும்தான் எல்லாமே இருக்குது அப்படின்ற ஒரு astrology இது இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா உயர்கணித சார jyodhidam என்கின்ற முறைகள், அப்புறம் கேபி சிஸ்டம் என்கின்ற முறைகள்லாம் நட்சத்திரத்தை மட்டுமே உபயோகப்படுத்தி உப உப நட்சத்திரங்கள், நட்சத்திரங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய சில விஷயங்கள் அப்படின்னு சொல்லி அது கிட்டத்தட்ட அதில் பலன்கள் இல்லை என்பதுதான் உண்மை. ஒரு பெருமைக்காக சொல்லலைன்னா கூட பரம்பொருள் எனக்கு தெரிய அனுமதித்த அந்த சுபத்துவம் பாவத்துவம் சூட்சும கோட்பாட்டை எவரவர்கள் என்னுடைய மாணவர்கள் தெளிவாக புரிந்து கொள்கிறார்களோ அவர்களுக்கெல்லாம் அந்த பாவக சுபத்துவம், இப்போ நீங்கள் சொன்ன 8-12 சுபத்துவம்ன்றதை நான் பாவக சுபத்துவத்தின் அடிப்படையில் எடுக்கிறேன். எவர் எங்கே எப்படி இருந்தாலும் ஒருவர் பிறந்த லக்னத்திற்கு 8ஆம் இடம் 12ஆம் இடம் இது சுபத்துவமாக இருந்தால் அவர் பிறந்த இடத்தில் பிழைக்க மாட்டார் என்பது உறுதியான விதி. அவர் கடல் கடப்பாரா அல்லது அதாவது ஆறு தாண்டுவாரா கடல் தாண்டுவாரா அப்படிங்கிறது அந்த கிடைக்கக்கூடிய 8-12ஆம் இடங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஹைலி சுபத்துவம் குறைநிலை சுபத்துவம் அப்படிங்கிறத வச்சு அவர் வேற மாநிலம் போவார் வேற நாடு போவார்னு சொல்லிடலாம். ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி இப்போ நான் இங்கே என்னுடைய பிரதருடைய வீட்டில் தங்கியிருக்கிறேன். இங்கே எங்கே இருந்தாலும் ஜோதிடர்னு வந்தால் சில பேர் வந்து ஆசையாக வந்து ஹோரோஸ்கோப் பார்க்க விரும்புறது இயற்கை.
அப்போ இங்கே என்னுடைய தம்பிக்கு சொந்தக்காரங்க கிட்டத்தட்ட ஒரு 10 பேர் வந்தாச்சு. இவங்க எல்லாருமே கிட்டத்தட்ட எல்லாருமே ஹைதராபாத் ஆந்திராவிலிருந்து பெரும்பாலும் வந்து செட்டில் ஆனவங்க. இவங்க எல்லாருடைய ஜாதகத்திலையும் நான் ஒன்றும் சொல்லவே தேவையில்லை, ஜோதிடத்தை அறிந்தவங்க எல்லாருக்குமே வெகு துல்லியமாக இருக்கும். எல்லாருடைய ஜாதகத்திலையும் 8 12 சுபத்துவம், 10 வருஷம் ஆச்சு 15 வருஷம் ஆச்சு அப்படின்ற மாதிரி. ஆகவே இந்த 8 12 சுபத்துவத்தின் விதியை வச்சு நீங்கள் இப்போ சொன்ன செட்டில் ஆவார் செட்டில் ஆக மாட்டார், இதில் ஒருத்தருக்கு இவங்க செட்டில் ஆக மாட்டாங்கன்னு ஒரு 5 வருஷம் கழிச்சு போயிடுவாங்க அப்படின்னு சொல்கிறேன். ஒருத்தர் வந்து இப்போ தான் 10 வருஷம் ஆச்சு வந்து, இப்போ அதில் ஒரு சகோதரி என்னுடைய அண்ணன் வந்து இப்போ அந்த இடத்துல வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு, இவர் செட்டில் ஆவாரான்னு கேட்டால் அண்ணன் மற்றும் அண்ணன் ஒய்ஃப் 2 பேருக்குமே 8 12 சுபத்துவம் இல்லை, குறிப்பிட்ட இன்னும் 2 வருஷத்துல அவங்க திரும்பி போயிடுவாங்கம்மா, நீங்கள் இங்கேயே இருப்பீங்கம்மா அப்படின்றதெல்லாம் சொல்லியிருக்கிறேன். ஆக புரிந்தவர்களுக்கு இந்த 8 12 சுபத்துவம் என்பது ஒரு மிகப்பெரிய ஒரு நல்ல இதாக உங்களுக்கு இருக்கும். 10 பொருத்தம்ன்றது குப்பைன்ற வார்த்தையோட தப்பு, குப்பை மேல குப்பைன்னு வேணா சொல்லிடலாம். அதையும் உண்மையிலேயே சில பேருக்கு ஷாக்கா இருக்கலாம். எப்படி ஒரு ஷாக்கா இருக்கலாம், என்னங்க காலங்காலமா பார்த்துக்கிட்டு வரோம், காலங்காலமா இல்லை, ஒரு கிட்டத்தட்ட ஒரு 60-70 வருடங்களாக. ஏன்னா கால விதானம் கால பிரகாசிகா என்கின்ற கால அமைப்புகளை சொல்லக்கூடிய சில விளக்க நூல்கள்ல தான், மூல நூல்கள் கிடையாது. முகூர்த்த தரங்கிணி இந்த மாதிரியான முகூர்த்தம் கணிக்கக்கூடிய பொதுவான சில விஷயங்களை சொல்லக்கூடிய அமைப்புல தான் அந்த நட்சத்திர பொருத்தம் என்பது வருகிறது. ஊன்றி கவனிச்சு பார்த்தீங்கன்னா 10 பொருத்த ஆதரவாளர்கள் கூட பஞ்சாங்கத்தின் அடிப்படையில் தான் அந்த 10 பொருத்தம். எந்த பஞ்சாங்கத்தை எடுத்தாலும் அந்த 10 பொருத்தம் வந்துடும். அப்ப அந்த 10 பொருத்தத்தை நீங்க வந்து எப்படி ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னு சொன்னா, நாம நட்சத்திர பொருத்தம். நாம நட்சத்திர பொருத்தம்னா என்னன்னா, அது ஒரு பெண்ணுடைய பிறந்த 10 பொருத்தம் என்பது முதலில் பெண்ணை முன்னிறுத்தி செய்யப்பட வேண்டியதுன்றது ஜோதிடத்துல அடிப்படை பாடம் அறிஞ்சவங்களுக்கு கூட தெரியும். அதுலயும் அந்த பெண்ணுடைய ஜாதகத்திற்கான பொருத்தம் இல்லை, அது அந்த பெண்ணுடைய பெயர் முதல் எழுத்திற்கான பொருத்தம்.
நாம பொருத்தம்.
இதுல ஒரு நுணுக்கமான விஷயம் மறைஞ்சிருக்கு. என்னன்னு சொன்னா, இந்த 10 பொருத்தம் எழுதின காலத்துல பெண்களுக்கு ஜாதகமே எழுதல.
ம்
பெண்களை நாம் ஒரு உயிரினமாகவே கருதாத ஒரு காலகட்டம், ஒரு மேல் ஷாவனிஸ்ட் வேர்ல்டுன்னு சொல்லுவேன். பெண்ணுன்னா அவ வந்து அடுப்பெரிக்கணும், சமையல் பண்ணணும், புள்ள பெற்று கொடுக்கணும் அப்படின்ற ஒரு சமுதாய அமைப்புல அவளுக்கு ஜாதகமே எழுதப்படாத ஒரு காலத்துல, அவளுடைய ஜாதகமே தேவைப்படாத ஒரு காலத்துல அவளுக்கு என்ன அப்பா அம்மா பேர் வச்சிருக்கிறாங்க, காமாட்சியா மீனாட்சியா காத்தாயியா மூக்காயியான்றதை வச்சு காணாமுனாவா அப்படிங்கிறத வச்சு, உதாரணமாக ஒரு பெண்ணுக்கு ஹேமா அப்படின்னு வந்தா அந்த ஹேமா என்பவள் கடகராசியில் பூச நட்சத்திரத்தில் பிறந்திருப்பதாக ஒரு இமேஜினேஷனை வச்சுக்கிட்டு அதன் மூலமாக பிறந்திருப்பதாக ஒரு இமேஜினேஷனை வச்சுக்கிட்டு அதன் மூலமாக வந்து நீங்க அந்த பொண்ணுக்கு பொருத்தம் பார்க்குறீங்க.
ம்
அதாவது இல்லாத ஒன்றிற்கு ஏதோ ஒரு பொருத்தத்தை நீங்க பார்க்கணும் அமைப்புல தான் அது வந்துருச்சே தவிர மற்றபடி அது ரியலா வந்து ஒரு பெண்ணுடைய பிறந்த ஜாதக அமைப்புல சொல்லவே இல்லை.
ம் ம்
எங்க இருக்குன்னு சொல்லுங்க.
ம்
10 பொருத்த ஆதரவாளர்கள் எல்லாருமே என்ன நினைக்கிறீங்க, guruji வந்து இந்த மாதிரி குப்பைன்னு சொல்றாரு, முட்டாள்தனம்னு சொல்றாரு, ஏன் இவ்வளவு இதா நோகடிக்கிறாரு அப்படின்னு பார்த்தா உண்மையைத்தானே சொல்றேன். இப்ப நீங்க அதை புரிஞ்சுக்கிட்டதுனாலதான் நீங்களும் அந்த குப்பைன்ற வார்த்தையை இது பண்றீங்க.
ஆமா. ம் ம்
அப்ப எல்லாருக்கும் இது போகணும். அதாவது ஜாதகமே எழுதாத காலகட்டத்துல ஏதோ ஒன்றுக்காக உன்னுடைய மனசாட்சி சாந்தியின் அடிப்படையில சொல்லப்பட்ட அந்த விஷயம். உண்மையை சொல்லப்போனா நட்சத்திரங்கள் எதையுமே தீர்மானிக்க முடியாது.
இது ஒரு பெரிய ஷாக்கா இருக்கலாம்.
கரெக்ட்.
60 வருடங்களுக்கு முன்பு வெளிவந்த கேபி சிஸ்டம் என்பது நட்சத்திரங்கள் என்ன அடிப்படையில் இருக்கு. அது முற்றிலும் தவறானது.
தவறு. ம் ம்.
அதுல என் மாற்றமே கிடையாது. என்னங்க நீங்க முன்னாடி சொன்ன ஒருத்தரை தவறுன்னு சொல்றீங்கன்னு சொன்னா கண்டிப்பாக எனக்கு அந்த உரிமை இருக்கிறது. ஏன்னா நான் ஜோதிடமே சுவாசமா வாழ்ந்துகிட்டு இருக்கிறேன்.
கரெக்ட்.
என்னுடைய வாழ்க்கையை முழுக்க முழுக்க ஜோதிடமா இருக்கு. எனக்கு தெரிஞ்சது நீங்க கேட்கலன்னா கேட்காது போங்க. என்னுடைய மாணவர்களுக்கு சரியான விஷயங்களை போதிக்க வேண்டியது, சொல்ல வேண்டியது, போதிக்கிறதுன்னு கூட ஒரு ஹைலி வேர்டா இருக்கலாம். என்னுடைய மாணவர்களுக்கு சரியான வார்த்தையை சொல்ல வேண்டியது என்னுடைய கடமை என்பதன் அடிப்படையில நட்சத்திரங்களின் அடிப்படையில் எவையெல்லாம் வருகிறதோ அவையெல்லாம் தப்பு. அப்ப அதுல 10 பொருத்தமும் அடங்கிடுது. 10 பொருத்தத்தை நீங்க பிறந்த ஜாதகத்தின் அடிப்படையில சொல்லலை. ஏதோ ஒரு விஷயத்துல அந்த 10 பொருத்தத்துல அந்த யோனி பொருத்தம் என்கின்ற மகா குப்பை முட்டாள்தனமான சில விஷயங்கள். ஏன்னா இன்றைக்கு நீங்கள்லாம் ஒரு ஹைலி லெவலுக்கு வந்துட்டீங்க, ஒரு ஆஸ்திரேலியாவில் இருக்கிறீங்க. இங்க வந்து ஒரு ஆணும் பெண்ணும் பழகாமல் கல்யாணமே பண்ணிக்கிறது இல்லை.
ம்
இப்ப நான் கேட்டா இந்தியாவில கூட அந்த விஷயங்கள் கொஞ்சம் கொஞ்சம் முன்னேறிட்டு வருதுன்னு சொல்லுவேன்.
ம்
ஆனா ஒரு 30 வருஷங்களுக்கு முன்னாடிலாம் பாத்தீங்கன்னா இந்த 10 பொருத்தத்தினாலேயே கெட்டுப்போன விஷயங்கள் இப்போது மெலுமெலும்பாக விழிப்புணர்வு வருது. ஏன் நான் அந்த ஆம்பளையை வந்து எதுவுமே பேசாம கல்யாணம் பண்ணணும்? நானும் படிச்சிருக்கிறேன், அவனும் படிச்சிருக்கிறான், நானும் வேலை வாங்குறேன், சம்பளம் வாங்குறேன்.
ம். கரெக்ட். ம்.
அப்ப அந்த ஆணை பத்தி நான் தெரிஞ்சுக்க விரும்புறேன் அப்படின்ற ஒரு காலகட்டத்துல போயிட்டு பெண்ணை படிக்க வைத்து விட்டு, பெண்ணை முன்னேற அனுமதித்து விட்டு, பெண்ணிற்கு கீழே ஆண் அடங்கி இருக்கின்ற அந்த காலகட்டத்துல போய் பெண்ணை அடக்கி வைக்கின்ற ஒன்றுமே தெரியாமல் ஒருவனுக்கு மனம் முடிக்கக்கூடிய ஒரு முட்டாள்தனமான 10 பொருத்தம் தான் இப்ப எடுபடாம போயிடுச்சு. அதனாலதான் விவாகரத்துகள் அதிகமா போயிடுச்சு. ஆகவே ஓரளவிற்கு ஜோதிடத்தை ஒரு மனதை கழட்டி வச்சு விட்டு விஞ்ஞான ரீதியாக பார்க்கக்கூடிய அனைவருமே வந்து இந்த 10 பொருத்தம் பொய் அப்படிங்கிறத உணர்ந்துருவீங்க. ஃபைனலா நீங்க கேட்ட கேள்வி மிக முக்கியமான ஒரு கேள்வி. இது வந்து நான் உங்களுக்கு அன்றைக்கே நம்மளுடைய பொது நிகழ்வுல மெல்போர்ன்ல சந்திச்சோம்.
ஆமா, கேட்டேன்.
அன்னைக்கே நீங்க இதைத்தான் கேட்டீங்க, அன்னைக்கே இதைத்தான் நான் சொன்னேன். ஆனா இதுக்கு ஒரு ஹைலி லெவல் உங்களுக்கு தேவைப்படும். எப்படின்னு சொன்னா vedic astrology, vedic astrology ன்ற வார்த்தையை கூட பாரம்பரிய ஜோதிடத்தின் astrology ன்னு சொல்லலாம். ஏன்னா வேதத்துல jyodhidam இல்லை.
கரெக்ட். ம் ம்
வேதம் என்பது ஒரு புனிதமான ஒன்று, அது 3000 வருடங்களுக்கு முந்தியது. வேத தனி மனித ஜாதகமே இப்போ ஒரு 150 வருஷமா தான் வந்திருக்கு.
ம்
வேதத்துல ஒரு ஜோதிஷா என்கின்ற கிரகங்களுடைய நட்சத்திரங்களுடைய வானியல் குறிப்புகள் இருக்கே தவிர அதுல ஒன்றும் ஜோசியம்லாம் இல்லை. அப்ப பாரம்பரிய ஜோதிடத்துல ஒரு நிலையில பார்க்க போனா இந்த இடத்துல வெகு தெளிவாக தட்பவெட்ப நிலையை வைத்து ஒளியை வைத்து சுபத்துவத்தை பாவத்துவத்தை அடிப்படையில் வச்சுதான் எல்லாமே. அதாவது இந்திய தட்பவெட்ப நிலை எந்த இடத்துல உலகத்திற்கு ஒத்து வருகிறதோ, கடகரேகை மகர ரேகை என்று சொல்லப்படக்கூடிய அந்த பூமத்திய நடுநிலை கோட்டிற்கு பூமத்திய ரேகைக்கு பக்கத்துல இந்திய தீபகற்பம் இருப்பதனால இந்த இந்திய தீபகற்பத்துல சித்திரை மாதம் என்று சொல்லப்படக்கூடிய மேஷ மாதத்துல அக்னி நட்சத்திரம் என்று சொல்லப்படக்கூடிய பெரிய இது இருக்கு. இந்த இந்திய தட்பவெட்ப நிலை கிட்டத்தட்ட, அதுக்காக எக்ஸாக்டா நான் சொல்ல மாட்டேன், ஒரு இடத்துல வெயில் கொளுத்துது, ஒரு இடத்துல லேசாக வெயில் ஒரு டிகிரி அளவை குறைச்சிருக்கு, ஆனா வெயில் தான் இருக்கு, ஆனா அந்த இடத்துலயும் கோடை தான்.
ம் ம் ம்
அந்த மாதிரி கிட்டத்தட்ட பொருந்தக்கூடிய அமைப்புகள்ல மட்டும்தான் இந்த தட்பவெட்ப நிலையில இருக்கக்கூடிய நிலைகள்ல பிறக்கக்கூடிய குழந்தைகளுக்கு மட்டும்தான் பாரம்பரிய jyodhidam என்கின்ற இந்த மிக மகத்தான ஒரு முன்னேறி ஒரு நிலைக்கு தேர் நிலைக்கு வந்துட்ட மாதிரி ஒரு நிலைக்கு வந்து கொண்டிருக்கின்ற இந்த jyodhidam பொருந்தும். இதை முற்றிலும் மாறாக்கக்கூடிய இப்ப ஆஸ்திரேலியா மாதிரி இருக்கக்கூடிய, இப்ப லண்டன்ல எடுத்துக்கிட்டீங்கன்னா லண்டன்ல நார்த்ல மேல போக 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 முற்றிலும் வேற மாதிரியான வெப்பநிலை வரும்.
ம். கரெக்ட். ம்.
இங்க கீழே சவுத்துல போக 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 ஆஸ்திரேலியால வேற மாதிரி வரும். இப்ப இந்த இடத்துல பாத்தீங்கன்னா நான் இப்போது மெல்போர்னுக்கு வந்திருக்கிறேன். நான் கடும் கோடையிலிருந்து சென்னையில கடும் கோடையிலிருந்து கிளம்பி ஒரு 20-17 மணி நேரத்திற்குள்ள கடும் குளிருக்கு வந்திருக்கிறேன்.
கரெக்ட். ம். கரெக்ட்.
அப்ப இந்த இடத்துல நம்முடைய பாரம்பரிய jyodhidam சர்வ நிச்சயமாக ஒத்து வராது. சரி, அப்ப ஒத்து வர்றதுக்கு எப்படி எடுத்துக்கணுன்றதுக்கு தான் உங்களுக்கு சில ஐடியா சொன்னேன்.
ம்.
அதாவது ஒளியின் அமைப்புல தான் இந்த jyodhidam பிறந்திருக்கின்றதுனால குளிர்காலத்துல, அதாவது சில பல விஷயங்கள்ல அதை வந்து கொஞ்சம் படம் போட்டு விளக்குனா நல்லா இருக்கும்.
ம்.
நீங்க என்கிட்ட என்ன கேட்டீங்க அப்படின்னு சொன்னா, குழந்தைக்கு எப்படி ஜாதகம் கணிக்கிறதுன்னு கேட்டீங்க.
கரெக்ட். அது இன்னொரு கேள்வி உங்ககிட்ட கேட்கணும்.
அதை கேட்குறீங்களா, பலன் அறிவது எப்படின்னு கேட்குறீங்க?
ரெண்டுமே. ஒண்ணு வந்து முதல் வந்து இப்ப நீங்க சொன்ன மாதிரி நீங்க கோடை காலத்துல இருந்து இப்ப அதே இந்தியால கோடை காலம் இருக்கும்போது இங்க உங்களுக்கு குளிர்காலமா இருக்கு. இப்ப இந்த நேரத்துல இங்க ஒரு குழந்தை பிறக்குதுன்னா இப்ப அந்த குளிர்காலம் அப்படிங்கிறதுனால இப்ப இங்க சூரியனை நீச்சம்னு எடுக்கணுமா, இல்ல இப்போ வந்து
இப்ப சூரியன் நீச்சம் அப்படின்னு சொன்னா அதை நான் ஒத்துக்க மாட்டேன். ஏன்னா அடைமழை நல்லா பாத்தீங்கன்னா நம்முடைய தமிழக தட்சிண பாரதத்துல, அதாவது தெற்கு பாரதத்துல அந்த ஐப்பசி மாசம் மட்டும் அடமழை பெய்யும். நல்லா பாருங்க, ஆந்திராவாக இருக்கலாம், தமிழ்நாடாக இருக்கலாம், தட்சிண பாரதம் என்று சொல்லப்படக்கூடிய இடத்துல அடைமழை பெய்யும். இங்க அடமழை பெய்யலையே. இங்க அடமழை பெய்யுதா உங்களுக்கு?
இல்ல இல்ல.
இல்லை இல்லை. உங்களுக்கு வெயிலும் அடிக்குது, குளிரும் இருக்குது.
ஆமா.
குளிர் இருக்கின்ற பகுதிகளில் இதை நான் இங்கே மெல்போர்ன்ல உணர்ந்தேன்னு கூட சொல்லலாம். கிட்டத்தட்ட நான் வந்து ஒரு 20 நாள் ஆச்சு. இந்த 20 நாள்ல நான் உணர்ந்த சில விஷயங்கள் ஒரு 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 இடத்தை நேரடியாக அனுபவிக்கும் போது, ஏன்னா நான் 24 மணி நேரமும் ஜோதிட சிந்தனையிலே இருக்கக்கூடிய எனக்கு இங்கு வந்து புரிதட்டுன ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தா, தமிழ் பகுதிகளில் அடமழை பெய்யுது ஐப்பசி மாசம், ஆனா சூரியனே தெரியறதில்லை.
ஆமா.
ஆனா இப்போ உங்களுக்கு குளிர், இங்க சூரியன் தெரியத்தானே செய்யுது, சூரியன் இங்க தெரியத்தான் செய்யுது.
தெரியும் தெரியும். ம். சரி.
அப்ப இந்த இடத்துல இந்த தட்பவெட்ப நிலைக்கு ஏற்பவே மேஷத்துல இருக்கக்கூடிய சூரியன், இதுல இருக்கக்கூடிய சூரியனை நீங்க எடுக்கணும். ரொம்பவும் அண்டார்டிகா, ஆர்டிக்கு வடக்குல ரொம்ப அதிகமாக போகக்கூடிய அமைப்புகள்ல, கீழே நியூசிலாந்துக்கு கீழே போகக்கூடிய அமைப்புகள்ல தான் தலைகீழாக முற்றிலும் வேத jyodhidam பொருந்தாமலே போயிடும். இது இப்ப நான் சொல்றது இன்னும் கொஞ்ச நாள் ஆராய்ச்சி பண்ணித்தான் ஆகணும். அந்த காலத்துல வந்து அறிஞர்கள், ஞானிகள், மேதைகள் யாருமே வந்து இந்த மாதிரி ஆஸ்திரேலியா, ஆஸ்திரேலியா அதுக்கு வந்து அவங்க கண்டுபிடிக்கல.
கரெக்ட். ம்.
jyodhidam என்பது தட்பவெட்ப நிலையை பொறுத்தது. ஒரு அறிவார்ந்த சமூகம் தமிழ்நாட்டில் தென்னக பகுதிகளில் இருந்தது. ஒரு அறிவார்ந்த சமூகம் நம்ம தென் மாநிலங்கள்னு டோட்டலாக எடுத்துக்கலாம். அப்போ அந்த தென் மாநிலங்களுக்கு ஏற்ப தட்பவெட்ப நிலைக்கேற்ப தான் அவங்க ஜோதிட அமைப்புகளை இது பண்ணியிருக்கிறாங்க. ஒரு தேர்ந்த ஜோதிடரால் இதை ஒத்துக்கொள்ள முடியும். ஏன்னா மேஷத்தில் சூரியன் சித்திரை மாதம், இந்த சித்திரை மாதம் எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்முடைய இந்திய பகுதிகள் முழுவதும் வெயில் கொளுத்தது.
வெயில். ஆமாம்.
அப்போ அந்த நேரத்தில் பிறக்கின்ற அதை வச்சு தான் உங்களுக்கு உச்சம் இங்கே சொல்லப்படுது. இப்போ அதை சுபத்துவ ஒளி அமைப்போட லாஜிக்கலாக தான் அதை நம்ம புரிஞ்சுக்கணுமே தவிர, இதை போய் நீங்கள் ஆஸ்திரேலியாவில் அந்த நேரத்தில் குளிர்காலத்தில் பிறக்கக்கூடிய குழந்தைக்கு அதை லாஜிக்கலாக பொருத்தி பார்க்கவே முடியாது. இந்த இடத்துல பலன்கள் மாறும், இந்த இடத்துல பலன்கள் மாறும்.
மாறும்.
அப்போ நம்ம ஒன்றும் அவங்கள மாதிரி பிதாமகர்கள் கிடையாது, நம்ம ஒன்றும் அவங்கள மாதிரி ஞானிகள் கிடையாது. போக போகத்தான் இந்த அமைப்புகள் கண்டுபிடிக்க முடியும். நம்ம இல்லை, ஒரு தனி மனிதன் இதை கண்டுபிடிக்க முடியாது. ஒரு சிந்தனைகளின் தொடர்பு தொகுப்பு என்கின்ற அமைப்பில் vedic astrology ன்றதுனால இதை நீங்கள் அடுத்தடுத்து வரக்கூடிய ஜென்ரேஷன் தான் உணர முடியும். ஃபைனலாக இந்த கேள்விக்கு வெளிப்படையான பதிலாக என்ன சொல்ல முடியும்னா, அந்த இந்திய பகுதிக்கு விட்டு கீழே ஒரு 1000 மைல் தாண்டுறாங்க இல்லையா, அதாவது உங்களுடைய ஆஸ்திரேலிய வடபகுதி, ஆஸ்திரேலியாலேயே வடபகுதியில் ஒரு காலநிலை.
ம் ம் ஆமாம் ஆமாம், இங்கே டிஃப்ரெண்ட் டைம் ஜோன்ஸ் இருக்கு நீங்கள் சொல்கிற மாதிரி. அந்த கேள்வி இன்னொன்று உங்ககிட்ட கேட்கணும். இப்போ எங்களுக்கு வந்து டிசம்பர், ஜனவரி, பிப்ரவரி சம்மர். அப்போ வந்து இப்போ ஜனவரி எடுத்துட்டு நல்லா வெயில் கொளுத்தும். அப்போ அந்த நேரத்தில் ஒரு குழந்தை பிறந்தா அப்போ அந்த சூரியனுடைய நிலைமை என்ன?
இதை நீங்கள் தலைகீழாக தான் எடுத்துக்கணும்.
தலைக்கீழ தான் எடுத்துக்கணும், சேர்த்து எடுத்துக்க முடியாது.
நிச்சயமாக அதை சேர்த்து எடுத்துக்க முடியாது, கண்டிப்பாக எடுத்துக்க முடியாது.
ம்
இங்கே வந்து எந்த இடத்துல நீங்கள் குளிர் அதிகமாக இருக்கிறதோ, வெயில் கொளுத்துகிறதோ, குளிர் அதிகமாக இருக்கிறதோ, மழை எப்போ பொழிகிறது அப்படிங்கிறத இந்த இடத்துலயே ஒரு தனிப்பட்ட முறையில தான் ஆராய்ச்சி பண்ணணும்.
ம் ம்
இந்த இடத்துல நான் ஒரு வரியில அதை சொல்லிட முடியாது.
சொல்ல முடியாது.
இங்கே ஆஸ்திரேலியாவில் பிறக்கக்கூடிய ஒரு ஜோதிட ஆய்வுகள் தெரிந்த ஒரு ஜோதிடத்திற்கென்று தன்னை அர்ப்பணித்து கொண்ட இந்த மாதிரியான ஒரு ஜென்ரேஷன் கண்டுபிடிக்க வேண்டிய விஷயம் இது. ஆனால் பொதுவாக சொன்னோன்னா எல்லாருமே அதை கண்டுபிடிச்சிட முடியாது. பொதுவாக சொல்லணும்னா தட்பவெட்ப நிலைக்கேற்ப ஒளிக்கேற்ப தான் jyodhidam. நீங்கள் கேட்ட மாதிரி மேஷத்தில் ஏப்ரல் மாதம் தமிழ்நாட்டிலேயோ இந்திய பகுதிகளிலேயோ பிறக்கக்கூடிய ஒரு குழந்தைக்கான அதே அமைப்பு அதே ஏப்ரல் மாதம் மேஷத்துல சூரியன் இருக்க பிறந்த குழந்தைக்கு ஆஸ்திரேலியால நடக்காது.
நடக்காது. ம்
அதாவது மேஷத்துல சூரியன் இருக்க பிறந்த குழந்தை அரசு அதிகாரத்துல வருவதாக இருந்தால் ஆஸ்திரேலியால அது அரசு அதிகாரத்துல வராமல் போய்விடுகின்ற அமைப்பு இருக்கு. ஆனா பௌர்ணமி அமைப்புன்றது வேற,
பௌர்ணமி என்பது ஆமாம், அது வேற, அது வேற.
அது வந்து Common for all.
காமா காமா ஆமாம்.
இப்போ உலகம் முழுக்க பார்த்தீங்கன்னா பௌர்ணமியில் பிறந்தவங்க தான் அதிகாரத்தில் இருக்கிறாங்க. லேட்டஸ்டாக ட்ரம்ப்பை பார்க்கலாம், அமெரிக்க ஜனாதிபதியாக இருந்தாலும் இந்திய ஜனாதிபதியாக இருக்கிறாலும் இந்திய பிரதமராக இருந்தாலும் தமிழ்நாடு, தெலுங்கு, இப்போ உதாரணமாக ஆந்திராவுடைய ஜெகன்மோகன் ரெட்டி எடுத்துக்கோங்க, அவர் மார்கழி திருவாதிரையில் பிறந்தவர், அது ஒரு பௌர்ணமி.
ம் ம்
தமிழ்நாட்டு முதலமைச்சர் எடுத்துக்கோங்க, அவர் மாசி பூரம்னு அப்போ அன்னைக்கு அவர் பௌர்ணமியாக இருக்கும்போது நிலைமையில் இருந்து பிறந்தவர். ஆக இது வேறு அது வேறு. நீங்கள் கேட்டது என்னுடைய ஆஸ்திரேலியாவில் பனிப்பொழிவு இருக்கும் பொழுது இந்திய பகுதிகளில் வெயில் கொளுத்தது. அங்கே பனிப்பொழிவு இருக்கும்போது எனக்கு இங்கே சம்மராக இருக்கிறது. இதில் டிஃபர் ஆகுமானா ஆகும் தான். அது எப்படி ஆகும்? இப்போ எனக்கு இருக்கிற அறகுறை நாலேஜை வச்சு நான் சொல்ல முடியாது. அதுக்காக நானே எல்லாத்தையும் கண்டுபிடிச்சிக்கிட்டு இருக்க முடியாது.
இது ஆராய்ச்சி செய்ய வேண்டிய ஒன்று.
செய்ய வேண்டிய ஒன்று.
கரெக்ட். ஓகே, நான் கண்டிப்பா செய்யறேன்.
அடுத்தவங்க வரட்டும், நீங்களே செய்யுங்க.
கண்டிப்பா பல ஜாதகங்கள் எடுத்து நானும் பார்க்கறேன் நான். ஏன்னா என்னுடைய மகனுடைய ஜாதகத்துக்கு, இங்க பிறந்த மகனுடைய ஜாதகத்தையும் எடுத்து பார்த்ததுல
நானும் நிறைய பேர் பார்த்துருக்கிறேன். உண்மையை சொல்கிறேன், இதை நான் வந்து இந்த மாணவர்களுக்கு சொல்லிக் கொடுக்கல. மேற்கில் லண்டனில் பிறந்தவராக இருக்கட்டும், கிழக்கில் ஆஸ்திரேலியா மெல்போர்னில் பிறந்தவர்களாக இருக்கட்டும், நான் என்னுடைய ப்ரொடிக்ஷன் ஸ்டைலை மாற்றிக்கிறேன், உண்மையிலே மாற்றிக்குவேன். ஏன்னா இதை நான் உணர்ந்திருக்கிறேன்.
ம்
அப்படியே சொன்னால் கண்ணிருந்தும் குருடன் அப்படின்ற கதையாக தான் போயிடும்.
கரெக்ட்.
இந்த இடத்துல நான் என்னுடைய சுபத்துவ விதிகளை இந்த இடத்துல தான் நான் சொல்லியிருக்கிறேன். ஒருவேளை அதுக்காகத்தான் நான் ரொம்ப போன தடவை இதை ஒரு இதாக வரும்போதே நான் உங்களுக்கு சொன்னேன், அந்த டைம் சோன் கூட இந்த இடத்துல நிறைய பேருக்கு தெரியாதுன்னு சொன்னேன்.
கரெக்ட்.
ஈஸ்ட்டுக்கு ஒரு டைம் சோன், வெஸ்ட்டுக்கு ஒரு டைம் சோன். உதாரணமாக எனக்கு தெரிந்த வரையில் இங்கிலாந்தில் மார்ச் மாதம் கடைசி ஞாயிற்றுக்கிழமை அப்படியே அந்த இடத்துல சம்மர் ஆரம்பிக்குது. உங்களுக்கு இங்கே ஏப்ரல் மாதம் ஃபஸ்ட்டு ஞாயிற்றுக்கிழமை குளிர் ஆரம்பிக்கும்னு நினைக்கிறேன்.
ம் ம்
கரெக்டு தான் நினைக்கிறேன் நான் சொல்கிறது. அதாவது இங்கிலாந்து அமெரிக்க பகுதிகளில் அந்த பகுதிகளில் மார்ச் மாதம் கடைசி ஞாயிற்றுக்கிழமை கோடை காலம் ஆரம்பிக்கும், டே லைட்டு சேவிங்க. அப்போ வந்து ஒரு மணி நேரம் கூடும்.
ஆமா.
ஆனால் உங்களுக்கு இங்கே தலைகீழா அப்போத்தான் இங்கே வந்து உங்களுக்கு இது ஆரம்பிக்கும், சம்மர் ஆரம்பிக்கும், இது வின்டர் ஆரம்பிக்கும். ஆக இந்த மாதிரியான அமைப்புகளில் எந்த ஒரு மணி நேரத்தை எப்படி கூட்டி குறைத்து வைத்துக் கொள்வது என்பது தனிப்பட்ட ஜோதிடருடைய நாலெட்ஜை பொறுத்தது.
என்னோட அடுத்த கேள்வியும் அதுதான். என்ன வந்து இப்போ இந்தியா விட்டு வெளியே போயிட்டீங்கன்னா பல நாடுகளில் வந்து இந்த டேலைட் சேவிங் இருக்கு. நேற்று வரையும் ஒரு டைம், இன்னைக்கு பார்த்தா கிளாக்கை ஒரு மணி நேரம் முன்னால வைக்கிறாங்க, பின்னால வைக்கிறாங்க.
இதோட முக்கியமான ஒன்று சொல்லிட்டோமா, வார் டைமில் இது கொஞ்சம் அதிகமாக இருந்தது.
ம் ம் ஆமா.
ஃபர்ஸ்ட் வார் செகண்ட் வாரில் இன்னும் ஒரு மணி நேரம் முன்ன பின்ன தள்ளிட்டு போயிருப்பாங்க. இப்போ லேட்டஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா யுத்தத்தால் பாதிக்கப்பட்ட இலங்கையில் கூட அரை மணி நேரம் முன்ன பின்ன வச்சிருக்கிறாங்க. ஆக துல்லியமான பலன்களை கணிக்கணும்னு நினைக்கக்கூடிய ஒரு ஜோதிடர் அந்த குழந்தை பிறந்த காலகட்டத்தில் இருந்த ஒரு மணி நேர வித்தியாசங்களை கண்டிப்பாக கவனிச்சு தான் ஆகணும். ஈஸ்ட் வெஸ்ட்டை கவனிச்சு தான் ஆகணும்.
ஸோ இப்போ மெல்பர்ன்லேயே பார்த்தீங்கன்னா நேற்றுக்கு ஒரு டைம் இருக்கும், இன்னைக்கு வந்து வேற டைம் மாற்றிடுவாங்கல்ல. அப்படி இருக்கும்போது லக்ன சந்தியில அதாவது ஒரு லக்னம் வந்து 2 மணி நேரம். அப்போ அந்த ஒரு மணி நேரம் வித்தியாசத்தில் இருக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா மேஷ லக்னமாக இருக்கிறவங்க ரிஷப லக்னமாக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்போ பல சாஃப்ட்வேர்ல வந்து அந்த டேலைட் சேவிங்கை கொண்டு வந்துட்டு இருக்கிறாங்க.
இருக்கிறது இல்லை, இன்னும் முழுசாக கொண்டு வரல.
சில சாஃப்ட்வேர்ல இல்லை. அப்போ வந்து நம்ம மேனுவலாகவே சேஞ்ச் பண்ணிக்கணும். அப்போ எங்களை மாதிரி வெளிநாட்டில் வாழக்கூடியவங்க டேலைட் சேவிங்ல பிறந்த குழந்தைக்கு லக்னத்தை கணிக்கும் போது நாங்கள் டேலைட் சேவிங் எடுக்கணுமா எடுக்கக்கூடாது?
கண்டிப்பாக எடுக்கணும், அதில் மாற்றமே இல்லை. அதில் எடுத்தீங்கன்னா, எடுக்கலைன்னா லக்னம் மாறிடும்.
அதான் லக்னம் மாறிடும். ஆனா நேற்று வரைக்கும் டேலைட் சேவிங் இல்லை, இன்னைக்கு தான். அப்ப அந்த குழந்தை நேத்திக்கு பிறந்திருந்தா, அதே நேரத்துல பிறந்திருந்தா நானாவே தான் மேனுவலா டைமை மாத்துறேன்.
சூரிய உதயத்தை என்னால மாற்ற முடியாதுல்ல,
சூரிய உதயத்தை மாற்ற முடியாது இல்லை, ஆனால் அந்த டேலைட் சேவிங்கு பெரும்பாலான சாஃப்ட்வேர்ல வந்துடுச்சு. ஏன்னா இது வந்து தினசரி விளையாட்டு போல மாற்றக்கூடிய ஒன்று இல்லை, இட்ஸ் ஃபிக்ஸட்.
வந்துடுச்சு. ம் ம் ம்
உங்களுக்கு ஏப்ரல் மாதம் முதல் வாரம் ஞாயிற்றுக்கிழமை உங்களுக்கு வந்து குளிர் ஆரம்பிக்கும்னு நினைக்கிறேன்.
ம் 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 ம்.
மேற்குல வந்து மார்ச் மாதம் கடைசி ஞாயிற்றுக்கிழமை மாறும் என்பது ஃபிக்ஸட். அதனால சாஃப்ட்வேர்ல அதை ஃபிக்ஸடாகவே வச்சிருக்கிறாங்க.
ஆமா, சாஃப்ட்வேர்ல மாத்துறதுனால பலன் மாறுமா? ஒரு சின்ன ஒரு உதாரணம் சொல்றேன். இப்போ வந்து மெல்பர்ன்ல என்ன சொல்லிட்டு இருக்காங்க, டேலைட் சேவிங் எங்களுக்கு தேவையில்லை, டேலைட் சேவிங்கே எடுத்துடலாமே அப்படின்ட்டு ஒரு சாரார், இல்ல டேலைட் சேவிங் வேணும் அப்படிங்கிறாங்க. இதை மாற்றக்கூடியது ஒரு அரசாங்கம் தான். நினைச்சா மாத்தலாம், நினைச்சா எடுத்துடலாம். அப்படின்னு இருக்கும்போது ஜாதகத்தை கணிக்கும் போது யாரோ ஒருத்தர் மாத்தலாமா வேணாமா அப்படின்னு சொல்ற ஒரு விஷயத்தை வைத்துக்கொண்டு லக்னமே மாறுது.
இது கேள்வி. இப்பதான் உங்களுடைய கேள்வியோட முக்கியம் எனக்கு புரிஞ்சது.
ம்
நீங்க உண்மையிலேயே அரசாங்க உத்தரவுகளை விட சூரிய உதயத்தை தான் நீங்க கணக்கிறீங்க, அதுதான் உண்மை.
கரெக்ட். ம்
நான் எதுக்காக இதை சொன்னேன்னா, எப்போது ஒரு அரசாங்கம் உத்தரவு போடுதோ அப்போதே இந்த சாஃப்ட்வேர் மேக்கர்ஸ் வந்து அதை சாஃப்ட்வேர்ல ஜாயின் பண்ணிடுறாங்க.
ஆமா, ஜாயின் பண்ணிடுறாங்க. அதுதான் என்னுடைய கேள்வி. என்ன சாஃப்ட்வேர்ல என்ன பண்றாங்கன்னா, சாஃப்ட்வேர் எழுதுறவங்க எல்லாமே வந்து ஒவ்வொரு நாட்டுக்கு என்ன டைம் அப்படின்னு போடுறதில்ல, அதை வந்து எடுத்துடுறாங்க.
பெரும்பாலும்
அவங்க வந்து ஏதோ ஒரு சாஃப்ட்வேர்ல வந்து அந்த டைம் இதையும் எடுத்து அந்த சாஃப்ட்வேர்ல மெர்ஜ் பண்ணிடுறாங்க. அதனால ஆட்டோமேட்டிக்கா வந்துடுது. சில சாஃப்ட்வேர்ல அது போடுறது இல்லை.
போடுறதில்லை. இப்போ உங்களுடைய கேள்வி எனக்கு புரிஞ்சிருச்சு.
ம்
அரசாங்கம் வந்து அதுக்காக ஒரு மாதத்துக்கு ஒரு டேலைட் சேவிங் மாத்துறதில்லை.
ம் ம் ம்
ஒன்று ஃபிக்ஸடாக வேணும்னா வேணும்னு வச்சுருப்பாங்க, இல்லைன்னா வேணாம்னு வச்சுருப்பாங்க. மேற்கத்திய முறைகள் it's fixed.
ம்
அது வந்து அதனால சாஃப்ட்வேர் மேக்கர்ஸ் கரெக்டாக அந்த டைமை அப்பப்போ அந்த சாஃப்ட்வேரில் மாற்றிடுறதுனால லக்னம் மாறாது. ஆனால் நீங்கள் இங்கே இந்த இடத்துல ஒருவேளை அப்படி அரசாங்கம் ஒரு நிலையில முடிவெடுத்து அந்த பழைய சாஃப்ட்வேர்லேயே அதை கண்டினியூ ஆச்சுன்னா லக்னம் மாறும்.
ம்
ஆக நீங்கள் தான் மேனுவலாக அன்னைக்கு டேலைட் சேவிங் இருந்ததா, அன்றைக்கு சூரிய உதயம் என்ன, லக்னம். இதுக்கு நீங்கள் பொதுவாக இன்னொன்று எடுத்துக்கலாம். இப்போ நம்ம இந்திய பகுதிகள்னு வச்சுக்கோங்களேன், ஒரு லக்னத்துடைய கொள்ளளவு டைமிங் வந்து காமா, அதாவது ஒரு லக்னம் 1 மணி 46 நிமிஷத்துலேருந்து 2 மணி 6 நிமிஷம், 2 மணி 8 நிமிஷம் வரைக்கும் ஒரு லக்னம் மாறும்.
ஆமா,
It's fixed இந்திய பகுதியில் பிறந்தவங்களுக்கு.
ம்
இப்போ இதெல்லாம் வந்து நான் என்ன சொல்ல வரேன்னா, உங்களுக்கு jyodhidam த்தில் அக்கறை இருக்கிறதுனால இதை கேட்குறீங்க. எத்தனை பேருக்கு இது தெரியும்ன்றீங்க?
கரெக்ட்.
எத்தனை பேர் என்கிட்ட கேட்பாங்கன்னு நினைக்கிறீங்க?
ம் ம்
இப்போ நீங்கள் அரசாங்கங்களெல்லாம் நம்பக்கூடாது.
ம்
இப்போ நீங்கள் இந்த இடத்துல ஆஸ்திரேலியாவுக்கு இதை செய்வதற்கு தகுதியான ஒரு ஆளாக நீங்கள் இருக்கிறீங்கன்ற போது நீங்கள் தான் இந்த பகுதியில் இது ஈஸியாக எடுத்துடலாம்.
ம்
உதாரணமாக மேஷம் என்பது 2 மணி 6 நிமிடம் வரைக்கும் லக்னம் அப்படின்னா இது வந்து ஃபிக்ஸட்.
ம்
இது வந்து எந்த நேரத்திலையும் மாறாத ஒன்றாக இந்திய பகுதிகளுக்கு பூமத்திய ரேகை பகுதிகள் இருக்கிறதுனால இருக்கு.
ம்
இதே லக்னமே 2 மணி நேரம் அப்படிங்கிறது 1 மணி நேரம் அரை மணி நேரமாக, ஏன்னா கோல வடிவத்தில் இருக்கு.
ம் ம்
பூமி கோல வடிவத்தில் இருக்கு. நான் சொல்றது புரியுதா?
புரியுது புரியுது.
இது புரிஞ்சாதான் வந்து நீங்க உருண்டை.
இது வந்து உருண்டை கிடையாது, பூமிக்கு வந்து உருண்டை கிடையாது, பால் ஆட்டம் கிடையாது.
ஆமா. அப்ப இந்த பூமி பகுதியின் நடுப்பகுதியில் இருப்பவர்களுக்கு ஒரு லக்கணம் என்பது 1 மணி 40 50 நிமிஷத்திலிருந்து 1 மணி 50 நிமிடத்திலிருந்து 2 மணி 10 நிமிடத்திற்குள்ளாக அந்த தோராயமான 2 மணி நேரம் வருதுன்றது இட்ஸ் ஃபிக்ஸடுன்ற மாதிரி உங்களுடைய ஆஸ்திரேலியன் பகுதிகளில் ஒவ்வொரு மாதம் பிறந்தவர்களுக்கு லக்னம் 2 மணி நேரமாக வரும்.
ம் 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 ஆமா.
சில நேரம் பார்த்தீங்கன்னா 3 மணி நேரமாக வரும், சில நேரம் பார்த்தீங்கன்னா அரை மணி நேரமாக வரும்.
ம் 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 ம்
அந்த லக்கண பகுதிகளை நீங்கள் தெரிந்து வைத்துக்கொண்டு, இதற்கு ரொம்ப நாலேஜு பொறுமை அவசியம்.
ம்
அந்த லக்னம் இந்த மாதத்தில் இந்த லக்னம் எவ்வளவு நேரம் நீடிக்கிறது என்பதை பொறுத்து தெரிந்து வைத்துக்கொண்டு அதன் பிறகு இந்த நாளில் எத்தனை மணிக்கு சூரிய உதயம் ஆரம்பமாகிறது என்பதையும் தெரிந்து வைத்துக்கொண்டு, இப்போ பார்த்தீங்கன்னா நான் இங்கே புதுசாக ஒன்று பார்த்தேன், 4:30 மணிக்கெல்லாம் சன்செட் ஆகிடுது.
ம் ஆமா, சன்செட் ஆயிடுது. அதுவே வந்து சம்மர் ஆச்சுனாக்க 9 மணி வரை வெயில் இருக்கும்.
அதே என் தம்பி சொன்னாப்புல 8:45 9 மணி வரைக்கும் வெயில் தெரியும் மிட் நைட்டு.
வெயில் இருக்கும். ஆமா.
அன்னைக்கு லெங்க்த்தியாக இருக்கும், 5:30 மணிக்கெல்லாம் சன் ஆரம்பிச்சிடும், 9 மணி ஆகிடும் நைட்டு வந்து ரொம்ப.
ம் ஆமா ஆமா. ம் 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 ம்
அப்போ இதெல்லாம் நீங்கள் தான் கணக்கு பண்ணணும். வேத பாரம்பரிய jyodhidam, vedic astrology ன்றது நம்முடைய தாயகமான இந்திய நாட்டிற்கே உரித்தான ஒன்று.
நாட்டுக்கு. ம் ம்
அப்போ இந்த இடத்துக்கு நீங்கள் வந்துட்டீங்க, நம்முடைய கலாச்சாரத்தை கடத்திட்டு வந்துட்டீங்க, நம்முடைய விஞ்ஞானத்தை கடத்திட்டு வந்திருக்கிறீங்க. நீங்களே ஒரு ஆத்தரா இருங்க, ஒரு பிதாமகரா இருங்க, ஒரு முன்னோடியா இருங்க, ஒரு ட்ரெண்ட் செட்டரா இருங்க, ஒரு இன்வென்டரா இருங்க.
அது செய்யணும்னு ஆசையா இருக்கு, செய்யணும்.
ஆசை. நான் ராகி ரங்கராஜனுடைய அந்த வார்த்தைகளை அடிக்கடி சொல்லுவேன். அதாவது செய்ய ஆசைப்படுவது என்பது வேறு, செய்துதான் ஆக வேண்டும் என்பது வேறு. செய்ய ஆசைப்படுவதை செய்துதான் ஆக வேண்டும் என்று மாற்றிக்கொள்பவன் லெஜண்டா வர்றான்.
guruji, உங்களுடைய வீடியோ பார்த்து ம்
இருங்க, இதை முடிச்சிடுறேன். ஆக இன்னைக்கு நீங்களே இதை ஒரு ஆரம்பிங்க. நீங்க ஒரு டைம் டேபிள் போடுங்க. உங்க கூட அது தெரிஞ்சவங்களை, வானவியல் தெரிஞ்சவங்களை நீங்க வந்து அதன் மூலமாக எடுத்து பண்ணுங்க.
ம்
12 மாசம் எடுத்துக்கோங்க.
ம்
வின்டர் 2 சேஞ்சு தான் இருக்கு, வின்டர், சம்மர்.
ம்
இடையில இன்னொன்று என்ன சொல்லுவீங்க, அந்த ஸ்ப்ரிங்குன்னு சொல்லுவீங்க.
ஸ்ப்ரிங் இருக்கு, ஆட்டம் இருக்கு, ஆட்டம் இருக்கு.
ஆமா, இதற்கேற்றாற் போல முதல்ல லக்ன நேரத்தை வடிவமைச்சு கொடுங்க.
ம் ம் ம்
இதெல்லாம் ரொம்ப சிம்பிள். ஒரு அயனாம்சம் தெரிந்தவர்கள் மூலமாக அந்த கோள வடிவ அமைப்பின் மூலமாக லேசாக நெட்டில் போயிட்டு, எனக்கு இங்கிலீஷ் தெரியாது, நீங்கள் இங்கிலீஷ் தெரிஞ்சவங்களா இருப்பீங்க, நெட்டில் போய் பார்த்தீங்கன்னாலே தென்கோளம் வடகோளத்திற்கு லக்கண அமைப்புகள் 2 மணி நேர லக்கண அமைப்புகள் எப்படி சுருங்கி விரியுது.
ம் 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 ம்
இந்தியாவில் 2 மணி நேரமாக, இந்தியாவில் 1 மணி நேரம் 50 நிமிடத்திலிருந்து 2 மணி நேரம் 10 நிமிடத்திற்குள்ளாக இருக்கக்கூடிய இந்த லக்கணம் இங்கே மேல் கீழ் பகுதிகளில் நீங்கள் பிறக்கும்போது இதுவே 3 மணி நேரம், அரை மணி நேரம், 1 மணி நேரமாக மாறுது.
ம் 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 ம்
இந்த லக்ன அமைப்பை நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டு இந்த லக்ன அமைப்பில் இருந்து அதற்கப்புறம் சூரிய உதயம். இப்போது என் தம்பி சொன்ன மாதிரி 8:30 9 o'clock வரைக்கும் இங்கே சன் இருக்கும், சன்செட் ஆகாது அப்படின்றத மெல்போர்ன் இன்னொன்று, Australia is the biggest country, மிகப்பெரிய பிக்கர் கண்ட்ரி இல்லையா?
ஆமா. ஆமா ஆமா. ம்.
அப்போ இந்த மாதிரியான அமைப்பு இல்லை. இந்த பக்கம் எவ்வளோ டைம் சொன்னதெல்லாம் நீங்கள் தான் கண்டுபிடிக்கணும். தேவைகள் ஏற்படும் பொழுது மட்டுமே ஒன்று கண்டுபிடிக்கப்படும்.
கரெக்ட். கண்டுபிடிக்கப்படும்.
ஆஸ்திரேலியர்களுக்கு தேவைகள் இல்லை, அதனால astrology யில் இங்கே இம்ப்ரூவ்மெண்ட் இல்லை.
ஆமா. கரெக்ட்.
ஒரு இந்திய தலைமுறை, இந்திய ஜென்ரேஷன் இங்கே வந்துருச்சு.
ம்.
உங்களுக்கு உங்கள் பிள்ளைங்களுக்கு தேவைப்படுது, நீங்கள் தான் கண்டுபிடிக்கணும். என் பக்கம் பால தள்ளாதீங்க சார்.
கரெக்டு கரெக்ட் கரெக்ட். நீங்கள் சொல்லுறது ரொம்ப சரியானது. நான் சில ஜாதகங்களை பார்த்துருக்கேன். அப்போ நான் லக்னத்தை மாற்றி போட்டேனாக்க எனக்கு சரியா வருது, சரியா வருது.
எல்லாமே சரியா வரும், எல்லாமே விதிகள் சரியா வரும்.
சரியா.
ஆனால் நீங்கள் சொன்ன மாதிரி ரூல் is the common.
ஆமா.
ஒருவன் லக்னம் இப்படி இருந்தா அப்படி இருப்பான். ஏன்னா பூமி இப்படி இருக்கே தவிர வெளியில இருக்கிற வானத்தை வச்சு, வெளியில இருக்கிற வானத்துல இருக்கக்கூடிய வானம் ஒரு 360 டிகிரி கொண்ட அந்த வானம் வந்து 12 சமமற்ற பங்குகளாக பிரிக்கப்பட்டிருக்கு.
ம்.
அந்த பகுதியில பூமி போகும்போது பிறக்கக்கூடியவன் அந்த லக்னம் என்பது என்ன? லக்னம்ன்றது என்ன? ஒரு குழந்தை பிறக்கும்போது கிழக்கு வானத்துல எந்த ராசி உதயமாக்கிட்டு இருக்கோ அதுதான் லக்னம்.
ம். கரெக்ட்.
அது எந்த ராசியோ அதனுடைய குணங்களுடைய அடிப்படையில தான் அது பிறக்க போகுது.
ம்.
அதனால காரக ஆதிபத்திய தன்மைகள் மாறவே மாறாது.
ம்.
இப்ப இங்க பிரச்சனையே எந்த லக்னம்ன்றது தான்.
கரெக்ட்.
அது நம்முடைய பூமியின் வடிவை பொறுத்து. இதை மட்டும் நீங்க பேசிக்கா புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நீங்களே கண்டுபிடிச்சிடலாம், நீங்களே ஒரு நூல் எழுதலாம்.
ம்.
ஏற்கனவே கண்டுபிடிக்கப்பட்டது இருக்கு.
ம்.
ஆஸ்திரேலிய பகுதிக்கென்று ஒரு பிரத்யேக ஒன்றை நீங்க சொல்லலாம்.
ம். ம். கரெக்ட்.
இப்போ புரியுதா?
ம். ம்.
ஒரு டைம் டேபிளாக போட்டுற முடியும்.
ம்.
ஏன்னா இது வந்து எவ்ரி இயர் இது வந்து மாறாத சர்க்கிள் தானே.
ம்.
ஜனவரியில இப்படி தான் இருக்கும், மேல இப்படி தான் இருக்கும், ஜூன்ல இப்படி தான் இருக்கும்ன்றது மாறாது தானே.
ம். ம்.
அப்போ நீங்க ஏன்னா இப்போ நீங்க தமிழர்கள் இந்தியர்கள் அதிகமாயிட்டு இருந்த காலகட்டத்தில் ஆஸ்திரேலியர்களுக்கான, ஆஸ்திரேலியாவில் பிறந்த குழந்தைகளுக்கான இது நீங்க அப்படி ஒன்று கண்டுபிடிச்சிட்டீங்கன்னு வைங்க, இது ஆஸ்திரேலியாவுக்கும் பொருந்தும், சவுத் அமெரிக்காவுக்கும் பொருந்தும்.
சார், ஆமா. ம். இதே பேசிஸை வச்சு மற்ற நாட்டில் இருக்கவங்களும் அவங்கவுங்க கண்டுபிடிக்கணும் அவங்கள.
இந்த குறிப்பிட்ட இந்த காலகட்ட அமைப்புல நான் சொன்ன மாதிரி அந்த தென் கீழ் வானத்துல
ம். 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 ம்.
தென்கோள பகுதியில் இருக்கக்கூடிய அந்த நேரத்துல பிறக்கக்கூடிய அவ்வளவு பேர்களுக்கும் அது கரெக்டாகவே இருக்கும்.
ம்.
நீங்க தான் கண்டுபிடிக்கணும்.
ம். ரொம்ப தெளிவாக சொன்னீங்க. அதாவது இது வந்து எதுக்காக இந்த கேள்வியை நான் கேட்டேன்னாக்க, இந்தியா விட்டு பல நாடுகளுக்கு சென்ற தமிழர்கள் இன்னும் அந்த பாரம்பரிய ஜோசியத்தை நம்பிட்டு இருக்கிறாங்க. அந்த ஜோசியம் பொய்த்து போகக்கூடாது. இந்த லக்னம் கரெக்டா, இந்த லக்னமா அந்த லக்னமா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் வரக்கூடாது. ரெண்டாவது தலைமுறை இருக்கும்போது அவங்களுக்கு எப்படி லக்னத்தை கணிச்சு அவங்களுக்கு கரெக்டா பலன் போய் சேரணும் அப்படிங்கிற ஒரு கேள்வி. அதுக்காக தான் இந்த கேள்வி உங்ககிட்ட கேட்க
உண்மையை சொல்ல போனா இயற்கை தன்னைத்தானே தகவமைத்துக் கொள்ளும் அப்படிங்கிறது தான் விதி. ஒரு தேவை ஏற்படும் போது 8 12 சுபத்துவ விதியை நான் கண்டுபிடிச்சேன்றது உண்மைதான். ஏன் கண்டுபிடிச்சேன்? என் காலத்துல நிறைய பேர் வெளிநாடு வந்தீங்க.
தேவை. ஆமா. ம்.
எனக்கு முந்தின காலத்தில் 1960களில் பார்த்தீங்கன்னா யாரோ ஒருவர் அத்தி புத்தார் போல அமெரிக்கா போயிருப்பார்.
ஆமாம். ம் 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 ம்
1960களில் ஊருக்கு ஒருவர் போயிருப்பார், அல்லது மாவட்டத்திற்கு ஒருவர் போயிருப்பார், வீட்டுக்கு ஒருவர் போயிருக்க மாட்டார்.
ம் ம் ம்
இப்போ பார்த்தீங்கன்னா 1990களில் ஆரம்பித்து இப்போ 2000ல் ஆரம்பித்து இப்போ 2000ல் பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு ஒருத்தர் போகிறார். வீட்டுக்கு ஒருத்தர் மட்டும் இல்லை, 2 பேர் போகிறார்.
ம் ம்.
தேவை ஏற்பட்டதுனால போனவர்களுடைய ஜாதகத்தை ஆராய்ஞ்சதுனால இந்த 8 12 சுபத்துவ விதி ஏற்பட்டுச்சு. இதே மாதிரி ஆஸ்திரேலியாவிலும் மேற்பட்ட ஒரு இந்திய குடும்பங்கள் அதிகமாக குடியேற குடியேற ஆஸ்திரேலியாவிலையும் ஜோதிடத்துடைய தாக்கம் ஏற்பட ஏற்பட இங்கே யாராவது ஒருவர், நீங்களாக இருக்கலாம், இன்னொருவராக இருக்கலாம், தேவை ஏற்படும் போது அந்த இடத்துல ஒரு புதிய விஷயம் கண்டுபிடிக்கப்படும் என்கின்ற இயற்கையை தன்னை தகவமைச்சு கொண்டிருக்கின்ற கூடிய ஒன்று தானே.
ஆமாம். ம்.
அந்த அமைப்பின் அடிப்படையில் இங்கேயும் அந்த jyodhidam கண்டிப்பாக வரும். ஒருவரால் கண்டுபிடிக்கப்பட முடியும், நீங்களே அதை கண்டுபிடிக்கலாம்.
ரொம்ப தெளிவாக பதில் சொன்னீங்க. எனக்கு மட்டும் இல்லாமல் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய ஆஸ்திரேலியா மட்டும் இல்லை, மற்ற நாடுகளில் இந்த டே லைட் சேவிங் இருக்கிறவங்க, டைம் மாறுறவங்க, நார்தன் ஹெமிஸ்பியர் இந்த சதர்ன் ஹெமிஸ்பியர் இருக்கிறவங்க எல்லாருக்கும் ஓரளவுக்கு தெளிவு கிடைச்சிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நீங்களும் பல ஜாதகங்களை பார்த்துருக்குறீங்க. உங்களோட வீடியோஸில் ஏதாவது புதுசாக இதில் சம்மந்தமாக ஏதாவது தெரிஞ்சால் எங்களுக்கு இன்னும் அறிவூட்ட வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். பதில் சொன்னதுக்கு ரொம்ப சந்தோஷம்.
வாழ்த்துக்கள்.
ஆஸ்திரேலியாவுக்கு வந்ததில், உங்களை மீட் பண்ணதில் ரொம்ப சந்தோஷம். நன்றி, வணக்கம்.
நல்லா இருக்கு.
நன்றி.